அணிக்குள் வரும் புதுமுக வீரர்கள். ஸோ இதை தான் வந்து எதிர்பார்த்தோம். தல தோனி அவர்கள் எப்படா பிளேயிங் லெவலில் இன்னும் யங்ஸ்டர்ஸை வந்து உள்ளே கொண்டு வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அப்படி தான் பிளேயிங் லெவலில் நிறைய மாற்றங்களோடு எஸ்ஆர்எச் அணிக்காக நாளைக்கு தல தோனி தலைமையிலான பிளேயிங் லெவன் வந்து களமிறங்க போகுது. ஸோ அப்படி யார் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனிஷ் பேடி. ஸோ இதை தான் வந்து நம்ம எதிர்பார்த்தோம். வனிஷ் பேடியை வந்து உள்ளே கொண்டு வந்தால் அந்த மிடில் ஆர்டர் பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான பொசிஷனாக இருக்கும். ஏன் சிவம் துபே உள்ளே இருக்காரு, பட் இருந்தாலுமே அவர் வந்து ப்ரெஷர் ஆடிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு பக்கம் ப்ரெஷரில் ஆடினார்னா அவருக்கு ஆப்போசிட்ல இருக்கிற நான் ஸ்ட்ரைக் பேட்ஸ்மேனும் அவருக்கு வந்து இன்னும் ப்ரெஷரை வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ யாராவது ஒருத்தராவது இன்டென்ட் காட்டி அக்ரெசிவ் ஆட ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அந்த ப்ரெஷர்ன்றது வராமலே போயிடும். பட் இருந்தாலுமே அந்த ரெண்டு பேருமே வந்து ப்ரெஷரில் ஆடுறதுனால தான் சிஎஸ்கே ஸ்கோர் அந்த மிடில் ஆர்டரில் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் ஏற்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதனால அந்த இடத்துல நமக்கு தேவை ஒரு ஹிட்டர் அப்படின்றதுனால வனிஷ் பேடி அவர்களை வந்து உள்ளே கொண்டு வந்தால் அந்த பிளேயிங் லெவன் வந்து அந்த மிடில் ஆர்டரில் வந்து செம்ம ஸ்ட்ராங் ஆயிரும். அந்த 7 to 16வது ஓவருக்குள்ள அந்த மிடில் ஆர்டரில் வந்து செம்மையாக ஒரு இன்னிங்ஸை காட்டக்கூடிய இன்டென்ட் காட்டக்கூடிய பிளேயர்னா அது வனிஷ் பேடி அவர்கள். T20யை பொறுத்த வரைக்கும் டொமஸ்டிக்கில் அவ்வளோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அதனால கண்டிப்பாக தல தோனி அவர்கள் அவருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து அவரை பிளேயிங் லெவனில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவன் செம்ம ஸ்ட்ராங் ஆயிரும். அதுக்காக தான் எல்லா ரசிகர்களும் அவரை உள்ளே கொண்டு வாங்க, அவரை உள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. டெல்லி பிரீமியர் லீக்ல அவ்வளோ அற்புதமாக ஆடி இருக்காருங்க. செம்ம சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க. கிட்டத்தட்ட 30-40 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அதனால தல தோனி அவர்கள் அவரை வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காரு கேம்ப்ல. ஸோ அதனால விஜய் சங்கருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவரை உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா கரெக்டான மூவ், செம்ம பிளேஸ்மெண்ட்டு, செம்மையான ஒரு ஸ்குவாடாக இருக்கும். விஜய் சங்கரை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையல. பட் இருந்தாலுமே அவருக்கு சான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. முன்ன மேட்ச் அவர் எதிர்பார்க்குற அளவுக்கு சான்ஸ் கிடைக்கல. பட் இருந்தாலுமே இன்னைக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக வனிஷ் பேடி அவர்கள் விஜய் சங்கருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தாலும் சரி, வேற யாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ள கொண்டு வந்தாலும் சரி, அவரை பிளேயிங் லெவலில் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணியின் பர்ஃபெக்டான ஒரு பிளேயிங் லெவன் வந்து ஸ்ட்ராங்காக ரெடி ஆகிடும். அதை தான் ரசிகர்களும் எதிர்பார்க்குறாங்க. இருக்கிற 6 மேட்சாக ஜெயிச்சு பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தல தோனி அவர்கள் அதை தான் எதிர்பார்ப்பாரு, அதை தான் பண்ண போறாரு. கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் வனிஷ் பேடி அவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு 75% வந்து சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போறாரு தல தோனி அவர்கள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சரியான ஃபார்ம் அவுட்டில் தான் இருக்காரு. அவரும் வந்து மீண்டும் வந்து அந்த ஃபார்ம் அவுட்ல இருந்து திரும்பி வரது மாதிரி வாய்ப்புகள் இல்லை. ஸோ அதனால வந்து அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட். ஸோ ரச்சின் ரவீந்திராவுக்கு எவ்வளோ தான் சான்ஸ் கொடுக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும் தாங்க ஆடினார். அதுக்கப்புறம் எந்த மேட்சுமே அவர்கிட்ட இருந்து பர்ஃபார்மன்ஸை சிஎஸ்கேனி பார்க்கல. ஸோ ஒரு இன்டென்ட் வந்து பவர் பிளேயில் ஒரு நல்ல பேட்ஸ்மேன் காட்டினா தானே பவர் பிளேலையும் ஸ்கோர் போகும். அங்கேயும் ஃபெயிலியர் ஆனால் அப்படி எப்படி தான் வந்து சிஎஸ்கேனி வந்து ஒரு 180+ ஸ்கோர் வந்து சேஸ் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் ரச்சின் ரவீந்திராவை தூக்கிட்டு நம்ம சிஎஸ்கேல பர்ஃபார்மன்ஸை தரமாக கொடுத்த ஒரு 2023 கோப்பை வின் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரோலாக இருந்த நம்ம டெவன் கான்வேவை வந்து உள்ளே கொண்டு வந்தாருன்னா கண்டிப்பாக செம்ம இன்னிங்ஸாக இருக்குங்க. பஞ்சாப்க்கு எதிரான போட்டியில் இப்போ அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அப்படி இருந்தும் அவரை வந்து ஏன் பிளேயிங் லெவலேருந்து எடுத்தாங்க அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருந்துச்சு. அந்த டைமில் பஞ்சாப்க்கு எதிரான போட்டியிலே அவரை வந்து அந்த ரிட்டையர் அவுட் மூலியமாக வந்து வெளியே கொண்டு வந்தாங்க. அந்த இடத்துல வந்து ஜடேஜா ஒன்றுமே பண்ணல. அதுக்கு டெவன் கான்வேவே ஆடி இருந்தாவே நல்லா இருந்திருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 பால் வந்து பேட்டில் வாங்கியிருந்தாரு. ஒரு நல்ல ஒரு இன்டென்ட் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் அவரை வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி பிளேயிங் லெவலில் ரச்சின் ரவீந்திராவுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக கண்டிப்பாக ஓப்பனிங் வந்து டெவன் கான்வே உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக செம பிளேயிங் லெவனாக இருக்கும். அதை தல தோனி அவர்கள் கண்டிப்பாக வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா ரச்சின் ரவீந்திரா முன்ன போட்டியே பார்த்தீங்கன்னா காலு வரல, கை வரல, தேவையில்லாமல் ஷார்ட் ஆடி அவுட் ஆனார். ஸோ பவர் பிளேலாம் அந்த இன்டென்ட்டே அவர்கிட்ட சுத்தமாக இல்லை அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு. அப்படி ஒன்று பிளேயிங் லெவலிருந்து அவரை தூக்கணும், அப்படி இல்லைனா மிடில் ஆர்டரில் கொண்டு அவரை வந்து ஆட வைக்கிறதுக்கான பிளானில் வந்து சிஎஸ்கேன்னு இறங்கணும். அதுதான் வந்து ஒரே ஒரு ஆப்ஷன், வேறு எந்த ஆப்ஷனும் இல்லை. டெவன் கான்வே ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் அற்புதமான பர்ஃபார்மன்ஸ் வந்து பல சீசன் சிஎஸ்கேக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் தல தோனி அவர்கள் கண்டிப்பாக இதை முடிவு பண்ணி ரச்சின் ரவீந்திராவுடைய பிளேஸில் கண்டிப்பாக டெவன் கான்வேவை பிளேயிங் லெவலில் அந்த ஓப்பனிங் பொசிஷனுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா சயக் ரஷீடுக்கும் டெவன் கான்வேக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். ருத்ராஜ் கைவாட் இல்லாத இடத்த வந்து நம்ம டெவன் கான்வே வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதுக்கு தல தோனி அவர்கள் கண்டிப்பாக இந்த மூவை எடுத்தே ஆகணும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இதையும் தாண்டி நம் சிஎஸ்கே அணியில் இன்னும் பல மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பட்சத்தில் நம்ம ஓவர்டனுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை வந்து யாராக இருக்கும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா நியூ பாலை கொடுத்தா அவருக்கு போடவே கை வரலைங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு தல தோனி அவர்கள் அவர் இம்பார்ட்டண்டாக குறித்து அவருக்கு அந்த நியூ பாலை கொடுத்தாரு அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல. மும்பைக்கு எதிரான போட்டியில் அவரை போட்ட அந்த ஸ்பெல்லு நமக்கு தெரிஞ்சிருக்கும். பவர் பிளேயில் ரெண்டாவது ஓவரில் ஸ்லோ பால் போட்டுட்ருக்காரு. என்ன பவுலிங் போட்டுருக்காருன்னு தெரியல, எந்த இன்டென்ட்ல போட்டுட்ருக்காரு, என்ன பிளான்ல போட்டுட்ருக்காருன்றது அவருக்கே தெரியல. ஃபர்ஸ்ட் அவரை நியூ பாலில் வந்து போடக்கூடிய கேப்பபிலிட்டி அவர்கிட்ட இருக்கா, ஃபாஸ்ட் போகிற எபிலிட்டி அவர்கிட்ட இருக்கா அப்படின்றது ஒரு டவுட்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது தோனி எந்த நம்பிக்கையில் வந்து அவருக்கு வந்து நியூ பாலில் வந்து எடுத்து கொடுத்தாரு அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அதனால இந்த மேட்சில் எஸ்ஆர்எச் அணிக்கு எதிரான போட்டியில் கண்டிப்பாக அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கமலேஷ் நாகர்கோட்டியை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு தரமான யங் பவுலருங்க, செம்மையாக போட்டிருக்காரு. அண்டர் 19 செம்மையாக போட்டார். அதுக்கப்புறம் கேகேஆர் அணிக்கும் செம்மையாக போட்டிருக்காரு, டெல்லி அணிக்குமே செம்மையாக போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது தல தோனி அவர்கள் இன்னைக்கு இந்த சீசனில் வந்து நம்பிக்கை வச்சு அவரை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. கண்டிப்பாக அவருக்கு சான்ஸ் கொடுத்தே ஆகணும். அவ்வளோ சூப்பராக போடக்கூடிய ஃபாஸ்ட் பவுலர், பவர் பிளேலையும் நல்லா போடக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் பவுலர். அப்படி இருக்கும்போது தல தோனி அவர்கள் எதுக்கு சும்மா ஒரு 120 130 ஸ்பீடில் போடக்கூடிய ஓவர் டெனுக்கு வந்து சான்ஸ் கொடுக்குறீங்க, அப்படி இருக்கும்போது நாகர்கோட்டி ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு. அதனால இந்த சீசனில் நம்ம அடுத்த போட்டியில் எஸ்ஆர்எச் அணிக்கு எதிரான போட்டியில் நம்ம கமலேஷ் நாகர்கோட்டியை ஓவர் டெனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு தரமான பிளேயராக இருப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதனால கண்டிப்பாக தல தோனி அவர்கள் இந்த மூவ் எடுத்தார் அப்படின்னா சிஎஸ்கே அணிக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான பிளேயிங் லெவலில் ஒரு நல்ல பவுலிங் ஸ்குவாடாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மும்பைக்கு எதிரான போட்டியில் எப்படி பவுலிங் அடிவாங்கணும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த பவர் பிளேயில் நல்ல தரமாக போடக்கூடிய ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலர் இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு யோசனையாக இருக்குது. பத்திரினா பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக செம்ம அடி வாங்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவரை நம்பி மட்டுமே நம்ம இருக்க முடியாது.
அதனால அவர் வந்து அடித்தாங்க அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு ஈக்குவலாக வந்து நல்லா பெஸ்ட்டாக போடக்கூடிய ஒரு தரமான பவுலரை சிஎஸ்கே எடுத்து வைக்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதுக்கு கமலேஷ் நாகர்கோட்டியை ட்ரை பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பவுலர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் சிஎஸ்கேயில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாஸ்ட் பவுலரை சிஎஸ்கே அணியில் கொண்டு வர போகிறாங்க. அது ஓவர்டனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வர போகிறாங்க. என்ன நடக்க போகுது, யாரை கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதையும் தாண்டி சிஎஸ்கே அணியில் இன்னும் நிறைய பிளேயிங் லெவலில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. டெவில் பிரேவ்ஸ் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. தல தோனி அவர்கள் கண்டிப்பாக ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பார். ஏன்னா மும்பைக்கு எதிரான போட்டியில் எந்த இடத்துல நாங்கள் லாஸ் பண்ணோம், பவுலிங்கில் போச்சா, பேட்டிங்கில் போச்சா, ஃபீல்டிங் மிஸ்டேக்ன்றது கண்டிப்பாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த சீசனில் 26 கேட்சுக்கு மேலே சிஎஸ்கே அணி விட்டுருக்காங்க. ஸோ அதனால் இதெல்லாம் மேக்ஸிமைஸ் பண்ணணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 6 போட்டிகளிலுமே சிஎஸ்கே அணி பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் இந்த டைம் கோப்பையை தூக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனா பிளே ஆஃப்க்கு போகிறதுக்கான வாய்ப்பையே சிஎஸ்கே அணி இழந்துருவாங்க. ஸோ பெஸ்ட்டாக கொடுத்தா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும். 2024 சீசனில் ஆர்சிபி அணி இதே சுச்சுவேஷன் 9-2 இருந்தாங்க. அதுக்கப்புறம் 5 மேட்ச் ஜெயிச்சு உள்ளே வந்தாங்க. அந்த 5 போட்டிகளிலுமே ஜெயிச்சதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஃபீல்டிங், பவுலிங், பேட்டிங் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சப்போர்ட் பண்ணதுனால மட்டும்தான் அவங்களால அந்த குவாலிஃபைக்கு வந்து பிளே ஆஃப்க்கு என்ட்ரி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிது. ஸோ அதே மாதிரி நம்ம தலை தோனி தலைமையிலான தோனி என்ன பண்ண போகிறாரு, சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவனை வந்து எப்படி கொண்டு வர போகிறாங்க, நான் எதிர்பார்த்த இந்த மாற்றங்கள்லாம் இருந்தால் சிஎஸ்கே அணியினுடைய பிளேயிங் லெவன் கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். அதுக்கு தலை தோனி அவர்கள் என்ன பண்ண போகிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் ரவிச்சந்திர அஸ்வினை வந்து உள்ளே கொண்டு வரலாமா அப்படின்ற மாதிரி யோசனை இருக்கிறாங்க. ஸோ ஏன்னா சென்னை பிச்சில் வந்து பவர் பிளேயில் அவர் சொல்கிற மாதிரி போட்டதில்லை. இந்த சீசனே அவருக்கு பேட் சீசனாக தான் இருந்திருக்கு. அவர் கொடுத்த அந்த 10 கோடிக்கு வேறு யாராச்சும் ஒரு நல்ல பிளேயர் எடுத்திருந்தா கூட சிஎஸ்கேனிக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஸோ என்ன பண்ண போறார் தல தோனி அவர்கள், எப்படியாப்பட்ட பிளேயர் லெவனோட வரப்போறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிஎஸ்கே அணியில் நடக்க போகும் இந்த மாற்றங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ இந்த பிளேயர்ஸ் எல்லாம் உள்ளே வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை இதையும் தாண்டி இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வந்து உள்ளே கொண்டு வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை இருக்கிற பிளேயரை தூக்கிட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.